மாநில ஒருங்கிணைப்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள்.
கூடியிருக்கும் அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணவின் பணிவின் வணக்கம். தமிழ்நாட்டில் மீனவர் அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஒரு தொழில் செய்யறவங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் மீனவர் குடி என்பது நம்மளுடைய ஒரு தமிழ் சமூகத்தின் உயிர் நாடி என்பது எத்தனை பேருக்கு புரியும்? தமிழ்நாட்டுல பழவேற்காடுல இருந்து நீரோடி வரைக்கும் நீளமான ஒரு கடற்கரையோரம் இருக்கிற ஒரு மாநிலத்தில் எத்தனை மீனவ எம்பிக்கள் இந்த நாட்டுல இருக்கிறாங்க? நவாஸ்கனி, கனிமொழி அவர்கள், விஜய் வசந்த், யாராவது மீனவரா இதுல? இப்படி மீனவர் சமூகத்தில் தொடர்பில்லாதவர்கள் நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி நாடாளுமன்றத்தில் பேசுவார்கள்? மீனவர்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, படகை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, சுட்டு கொல்லப்பட்ட விட்டார்கள் அப்படின்னு. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கிற மீனவர்களுடைய படகுகளும் நம்மளுடைய மீனவர்களையும் ஏன் சுட்டுக் கொல்றான்? நம்ம ஏன் கச்சத்தீவை கொடுத்தோம் அவனுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை கொடுக்கும் பொழுது எந்த நாடாளுமன்றத்திலேயாவது இதை பாஸ் பண்ணாங்களா? தமிழ்நாட்டில் இதற்கான கன்சென்ட் கொடுக்கப்பட்டதா? கருணாநிதி அவர்கள் எந்த அதிகாரத்தில் இதை கொடுத்தார்? அதனால தானே நம்மால் பிடிக்கப்படுறான். நம்ம இழுவ இழுவ வலை யூஸ் பண்ணுவோம், அதாவது பாட்டம் டிராலிங் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதன் அடிப்படையில் எல்லா மீன்களும் அந்த சைடு போய் சேரும். ஏன்னா இந்த பாட்டம் டிராலிங் டெக்னாலஜிங்கிறது ஸ்ரீலங்கால பேண்ட் டெக்னாலஜி. ஆனா நம்ம இங்க இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால மீன்கள் எல்லாமே அந்த சைடுல கரை ஒதுங்குவதால் நம்மளுடைய மீனவர்கள் அந்த கரையோரத்துல போய் பிடிக்கிறனால அவன் சுட்டுக் கொல்லப்படுறான், படகுகள் பறிக்கப்படுது, வலைகள் படைக்கப்படுது. இதுதான் காரணம். அதனாலதான் கச்சத்தீவை எங்களுக்கு திருப்பி தாருங்கள் என்று சொல்கிறோம். இது ஒண்ணும் முடியாத காரியம் இல்ல. ஹாங்காங் எப்படி நமக்கு வந்துச்சுது? ஹாங்காங் எப்படி திருப்பி வந்த ஒரு ஐலாண்டா? ஒரு ஷேர்ட் சாவரனிட்டி என்று சொல்வார்கள். அதாவது ஒரு ஒரு இறையாண்மையில ரெண்டு நாடும் பங்கு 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 கொட்டு கொள்வது, ஷேர்ட் சாவரனிட்டி. இதை பண்ணிருக்கலாமே இந்தியாவுக்கு. எது தடையா இருக்குது அவங்களுக்கு? மீனவ சமுதாயம் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கணக்கின்படி அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ஏற்றுமதி இந்த மீனவ குடியில் மூலமாக கிடைத்துள்ளது இந்தியாவிற்கு. ஆனா நம்ம எல்லாரும் எப்படி பாக்குறோம்? ஒரு சாதாரண கடலுக்கு போற ஒரு தொழிலாளியா தானே பாக்குறாங்க. இதற்கு காரணம் நம்மளுடைய வலிமை, நம்மை நமக்கு நாம் உணராததுதான் இதற்கு காரணம். ஒரு மீனவன் தன்னை கடல் போராளியாகவும் ஒரு உயிர் நாடா நாடியாகவும் என்று அவன் உணர்கிறானோ அன்னைக்கு அவனுக்கான சமூக விடுதலை கிடைக்கும். இன்னைக்கு நான் ரொம்ப பெருமையா உணர்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீனவருடைய பிரச்சனைக்காக ஒரே ஒரு மீனவர் குடி மட்டும் போராடாமல் அனைத்து தமிழ் சமூகம் இங்கு ஒற்றுமையாக வந்து இந்த குரல் எழுப்பி இருக்கிறதே, இதுதான் இந்த நாட்டு விடுதலைக்கான முதல் படிக்கல். அதை செய்து தந்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். வேற ஏதாவது ஒரு தலைவரால செய்ய முடியுமா? திமுக, அதிமுக, இந்த ஹேஷ்டேக் போடுறோம்ல, A B C Ds, A D M K, B J P, Congress, D M K, A B C D கம்பெனியால இதை பண்ண முடியுமா? ஒருத்தனாலையும் பண்ண முடியாது. இன்னொன்னு என்ன தெரியுமா அவங்களுக்கு பிரச்சனை? இவங்க எல்லாருக்குமே ஒரு மீட்பர் மைண்ட் செட் உண்டு. அதாவது சேவியர் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. மீட்பர் மீட்பர்னு சொல்லிட்டு, அதாவது கிறிஸ்தவர்களுக்கான மீட்பர்கள் இவர்கள் தான், இஸ்லாமியர்களுக்கான மீட்பர்களும் இவர்கள் தான், மீனவர்களுக்கான மீட்பர்களும் இவர்கள் தான். இவர்களை மாதிரி ஒரு ஏமாற்று பேர் வழியை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மீட்பர் வேண்டும் என்றால், வருகிற ஈஸ்டர் ஒரு உண்மையான ஈஸ்டராக இருக்க வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமானால் மட்டுமே தான் கொடுக்க முடியும். ஒரு உண்மையான சேவியர் எப்படி இருக்கணும்? தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கைக்காக, அவர்களின் பாதுகாப்பிற்காக, அவர்களின் உயர்வுக்காக, எல்லாவற்றிற்குமாக ஒரு போராட்ட குணமுடைய உண்மையும் நேர்மையுமான ஒரு தலைவனால் மட்டுமே தான் ஒரு சேவியராக இருக்க முடியும். அப்படி ஒரு கட்சியை வழிநடத்தும் அண்ணன் சீமானின் Naam Tamilar Katchi என்னைக்கு நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதோ இந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தேவையே இல்லை. அதற்கான வலிமையும் வாய்ப்பையும் தமிழ்நாடு மக்கள் நமக்கு தருவார்கள் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தமிழர் தேச கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் அவர்கள்.